மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மகாசக்தி யோகத்திற்கான விளக்கங்களை காண்போம். ஜோதிடத்தில் சந்திரனுக்கு 12இல் சனி மற்றும் ராகு இணைந்து இந்த 12ஆம் பாவகத்தை ஏதேனும் ஆட்சி பெற்ற அல்லது உச்சம் பெற்ற இயற்கை சுபர்களான புதன், சுக்கிரன் மற்றும் வியாழன் கிரகங்களால் பார்வைகள் ஏற்படும் பொழுது உண்டாகும் யோகத்திற்கு மகாசக்தி யோகம் என்பதாகும். இந்த மகாசக்தி யோகத்தின் சூட்சுமங்களை காண்போம். சந்திரனுக்கு 12ஆம் பாவகம் மறைவுஸ்தானம் என்றும் விரயஸ்தானம் என்றும் கடல் தாண்டி போகக்கூடிய பயணத்தை குறிக்கும் பாவகம் என்றும் அயன சயன சுகபோகஸ்தானம் என்றும் முக்தியை குறிக்கக்கூடிய பாவகம் என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த பாவகத்தில் ஒரு யோகம் உருவாவது மிகவும் சிறப்பான அமைப்பே என்று சொல்ல வேண்டும். இந்த பாவகத்தில் கிரகங்கள் இருந்தால் பார்த்தால் யோகம் இல்லை என்ற மூட நம்பிக்கைகள் உண்டு. 12ஆம் பாவகத்தை ஒரு கிரகம் பார்வை செய்ய வேண்டுமெனில் கண்டிப்பாக 6ஆம் பாவகத்தில் ஒரு கிரகம் இருந்தால்தான் சப்தம பார்வையால் 12ஆம் பாவகத்தை பார்வை செய்யும். வியாழன், சுக்கிரன், புதன் 12ஆம் பாவகத்தை பார்வை செய்வதால் சுபமான பார்வையால் சுபத்துவம் பெறுகிறது. மேலும் வியாழன் பார்வை செய்வதால் அந்த பாவகம் பெரிதான இயக்கத்தை பெறுகிறது. வலிமை பெறாத கிரகங்கள் பார்வை செய்யுமாயின் இந்த யோகத்தின் பலன் குறைவாக ஏற்படுகின்றது. இந்த யோகமானது மறைமுகமாக குபேர யோகத்திற்கு இணையாக சொல்லப்படுகிறது. மகாசக்தி யோகத்தின் பலன்கள்: அதிகமான பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்க செய்யும் யோகமாகும். இதில் வியாழன் 12ஆம் பாவகத்தை ஆட்சி அல்லது உச்சம் பெற்று பார்வை செய்யுமாகில் கோயில்களுக்கு செலவு செய்யும் பாக்கியம் ஏற்படும். அரசு மற்றும் அரசாங்கம் அல்லாத அரசியல் தொடர்புடைய அதிகாரம் கொண்ட நபர்களின் தொடர்புகள் ஏற்படுவதால் நீங்கள் மறைமுகமாக அதிகாரம் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள். வெளிநாடு செல்லும் யோகமும் வெளிநாட்டில் உள்ள பெரிய பணக்காரர்களின் தொடர்பும் உண்டாகும். சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலம் பெரிய வளர்ச்சியை பெறும் நபர்களாக தொழில் அதிபர்களாக மாறுவார்கள். வெளிநாட்டுக்கு வேலை செய்யும் ஆட்களை அனுப்பும் நிறுவனங்களை வைத்திருக்கும் யோகத்தை பெறுவார்கள். வாழ்வில் முன்னேற்றம் என்பது பொருளாதார நிலை, வாழும் நிலையில் அனைத்திலும் முன்னேற்றத்தை பெறும் அமைப்பாகும். தர்ம காரியங்களை சமூகத்திற்கு ஏதேனும் செய்து கொண்டே இருப்பது இந்த யோகத்தின் சிறப்பாகும். 12ஆம் பாவகம் வலிமை பெற்று யோகமாக மாறுவதால் சிலருக்கு வாக்குப்பளிதம் ஏற்படுகின்றது. சிலருக்கு சொன்னதையெல்லாம் நடக்கக்கூடிய அனுபவங்களும் உண்டு. இவர்கள் செலவு செய்வதில் எந்த விதமான கஞ்சத்தனமும் கொள்ள மாட்டார்கள். எப்படிப்பட்ட விஷயத்தையும் முடிப்பதற்காக செலவை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். 12ஆம் பாவகம் வலிமை பெறுவதால் முக்தி யோகத்தை பற்றி சிந்தித்து அதற்காக சில முயற்சியை செய்வார்கள். மகாசக்தி யோகம் வலிமையடைய என்ன செய்யலாம்?
இந்த மகாசக்தி யோகம் வலிமையடைய சில பரிகாரங்களை மேற்கொள்ள வேண்டும். தேய்பிறை அஷ்டமி திதியிலும் வளர்பிறை அஷ்டமி திதியிலும் கால பைரவருக்கு அபிஷேகமும் அர்ச்சனை செய்வதும் சிறந்த யோகத்தை மேம்படுத்தும். ஒவ்வொரு புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் கால பைரவரை வழிபாடு செய்வதும் சிறப்பான அமைப்பாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.